வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. அதாவது இதுவரை அரசியல் களம் சந்தித்திராத ஒரு போர், சோசியல் மீடியா போர். இந்த போர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதாவது எனக்கு பதில் இன்னொரு நண்பர் போடுவார், இல்லை எனக்கு பிடிக்காதவர் போடுவார், திரும்ப அவங்களுக்கு போடுவோம். ஆனால் இப்போ என்ன நடந்ததுன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஆளும் கட்சியில் இருக்கும் துணை முதல்வர், நமது போற்றுதலுக்குரிய, நமது மரியாதைக்குரிய, உலகமே போற்றும் உத்தம தலைவனை அவர் சொன்ன வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து அவர் வந்து கடவுளின் அவதாரம். அப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெகுண்டெழுந்து, உங்களுக்கு 24 மணி நேரம் டைம் தரேன், நீங்க உங்களால் எவ்வளவு போட முடியுமோ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கங்க, அடுத்த நாள் நாங்க போடுறோம், அது ரெண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து வச்சுக்கிறோம்னு சொன்னார். திமுக முட்டி முட்டி முக்கி முக்கி என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. 3,74,000 துட்டு ஒரு நாள்ல. ஆனா காலையில மாநில தலைவர் ஆரம்பிச்ச 3 மணி நேரத்துல அவங்கள நம்ம தாண்டிட்டோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப நிலைமைக்கு 12,50,000 உலக அளவுல அது முதல் இடத்துல இருக்கு. GetOutStalin. அந்த கெட் அவுட் ஸ்டாலின் வந்து மதுரையில வந்து அதை மக்கள்கிட்ட வந்து அவேர்னஸா கொண்டு போவோம் அப்படின்னு என்ன பண்ணோம், get out Stalin, get out Stalin Tamil இங்கிலீஷ்ல வந்து போட்டு நம்ம மதுரையில வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தோம் மதுரை பூரா. ஆனா காலையில நாங்க அதை ஒட்டிட்டு இருக்கும்போது தலைவர் போட்டதுக்கு அப்புறம் 6:15 ஒட்டிட்டு இருக்கும்போது வாக்கிங் போனாங்க. வாக்கிங் போனதுல ஒரு திமுக நண்பர், அவர் பெயர் சொன்னா அவருக்கு சங்கடம். அவர் என்ன சொன்னாரு, ராஜகுமார் பார்த்தீங்களா, அப்ப கூட நீங்க 2 மொழி தான் போட்டிருக்கீங்க, உங்க முன்மொழி கொள்கை ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி கிண்டலா பேசிட்டு போனார். அவர் கூட ஒரு 10 நண்பர் போனாங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், உலகத்துல உள்ள எல்லா மொழியிலையும் கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லணும்னு எங்களுக்கு ஆசை. ஏன்னா அவ்வளவு வெறுப்புல மக்களும் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம்னு சொன்னேன். அவர் கடந்து போயிட்டார். ஆனா எனக்கு மனசுக்குள்ள அது உறுத்திட்டே இருந்தது. ஆமா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இயங்கும் மத்திய அரசு மும்மொழி கொள்கையை உலகம் இந்தியா பூரா கொண்டு வரணும்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க அதுக்கு ஒத்து வர மாட்டாங்கன்றதான் இப்ப பிரச்சனையே. அப்ப என்ன செய்வோம், சரி நம்ம மும்மொழி கொள்கையில கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லுவோம்னு ஒரு ஆசை. சரி உடனே மத்தியானத்துக்கு மேல அதை ரெடி பண்ணி மும்மொழி கொள்கை ஹிந்திலையும் கெட் அவுட் ஸ்டாலின். அந்த ஹிந்தியில உள்ள வார்த்தைகளை எங்களால் சொல்ல முடியல, ஏன்னா நாங்க படிக்கல ஹிந்தி, எங்களை படிக்க விடலை. ஏன்னா ஹிந்தின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது என்னமோ அந்த மொழி படிச்சா நம்ம இனம் அழிஞ்சிரும், மொழி அழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தமிழக மக்களே விதைச்சிருந்தாங்க அந்த காலகட்டம். ஆனா அதெல்லாம் இப்ப தாண்டி வந்துட்டோம். இப்ப வந்து என் பொண்ணு வந்து ஹிந்தி படிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட தான் கேட்டு அந்த ஹிந்தி வார்த்தையை எழுதுனேன். அப்படி வந்து இப்ப வந்து அடுத்த தலைமுறைக்கு இது பயனுள்ளதா இருக்கும். ஹிந்தின்னு நம்ம அதை எழுதுனது வந்து எதுக்காக அதை எழுதுனோம்னா, ஹிந்தி இவங்களுக்கு பிடிக்கல.
அதுக்காகவா அந்த வார்த்தையை போட்டேன் ஹிந்தி. ஏன்னா அதுல வந்து 8 மொழி இருக்கு. கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இந்த மாதிரி ஹிந்தி உட்பட 8 மொழி இந்திய மொழியும், ஜப்பனீஸ், பிரெஞ்சு, தாய் பாஷை, சைனீஸ் பாஷை, அந்நிய மொழி 8 இருக்கு. இந்த 16ல ஒன்ன படிங்கன்னு தான் சொல்றோம். அந்த இந்தியில நான் போட்டதுக்கான காரணம் வந்து திமுகவுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தை செஞ்சாலும் பாரதிய ஜனதா கட்சியை தொண்டனாகவும் அது கர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக கெட் அவுட் ஸ்டாலின்றதை இந்தியில போட்டு மதுரை பூரா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.